அனைவருக்கும் காலை வணக்கம். காலையிலே நம்ம செடிகள்லாம் ஒரு பார்வை பார்த்துடலாம். முடிஞ்ச வரைக்கும் பேரன் கொண்டு வந்து கொடுக்குறாரு வீடியோ, ஹஸ்பண்ட் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. நான் வாரத்தில் ஒரு நாள் அப்படி கொஞ்சம் எனக்கும் கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் வேணும், படுத்துகிட்டே இருக்கிற மாதிரி இருந்தால் நமக்கு நல்லா இருக்காதுன்னு நானும் எப்போவாது மாடிக்கு வரும்போது கொஞ்சம் வீடியோஸ் எடுத்துடுறேன். நம்ம வீட்டில் மயில் மாணிக்கம் 3 கலரில் இருக்குது. இங்கேயே பாருங்கள், ரெட்டு ஒன்று, பிங்க் ஒன்று, இன்னும் ஒன்று வந்து டார்க் பிங்க். இப்போ இந்த பக்கெட்டில் வந்து நம்ம ரெண்டும் வச்சுருக்கோம், பிங்க்கும் ரெட்டும் வச்சுருக்கோம், இன்னும் ஒன்றில் டார்க் பிங்க் வச்சுருக்கோம். நித்தியமல்லி சின்ன செடியில் டெய்லி அள்ளி தராங்க பூக்கள். நம்ம அவரை செடியில் காய்கள் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. செடி அவரை இது.
இந்த பூக்களுக்கு ஏற்ற மாதிரி அப்படியே லைனாக கொடுப்பாங்க இந்த செடி அவரை. காய்க்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இவங்க கொடுத்துட்டே தான் இருப்பாங்க. துளசி செடி நம்மக்கிட்ட ஒரு 10 செடிக்கிட்டே இருக்குது. எல்லாமே நல்லா பூக்களோட செடிகள் வளர்ச்சியோடு தான் இருக்காங்க. துளசி பூக்கள்லாம் பாருங்கள். முதன் முறையாக நம்ம வீட்டில் மாடி தோட்டத்தில் மருதாணி பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிருக்காங்க. மருதாணி நிறைய பறிச்சிருக்கோம். ஆனால் பூக்கள் வந்து நான் பார்க்கல. இதுதான் ஃபஸ்ட் டைம் பூக்கள் பார்க்குறேன் நான். செடிகள்லேயே மிகவும் பிடிச்ச செடின்னு சொல்கிற மாதிரி இந்த ப்ளூமேரியா ஒரு நாள் கூட பூக்கள் இல்லாமல் இல்லை, கொத்து கொத்தாக பூக்கள் கொடுத்துட்டே தான் இருக்காங்க.